tungsten சுரங்க ஏலம் விடுவதாக மத்திய அரசு அறிவித்திருந்தது. இதனால் மதுரையில் பாரம்பரிய பல்லுயிர் பெருக்கத்தளமான அரிட்டாப்பட்டியில் முழுமையாக அழியும் என கண்டனம் தெரிவித்து மக்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். tungsten சுரங்கத்தை அனுமதிக்க மாட்டோம் என முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினும் திட்டவட்டமாக அறிவிப்பு வெளியிட்டிருந்தார். இந்த நிலையில் மக்கள் கோரிக்கையை ஏற்று tungsten சுரங்க ஏலம் கைவிடப்படுவதாக அறிவித்துள்ள மத்திய அமைச்சர் கிஷன் ரெட்டி பாரம்பரிய உரிமைகளை பாதுகாப்பதில் அரசு உறுதியாக இருப்பதாக தெரிவித்தார். இதனை மதுரை அரிட்டாப்பட்டி மக்கள் கொண்டாடி வருகின்றனர். இந்தியாவின் கண்டுபிடிப்புகளுக்கு தமிழ்நாடு முக்கிய பங்காற்றுவதாக மக்களவை எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் பெருமிதம் தெரிவித்துள்ளார். இந்தியாவிலேயே முதல் இரும்பு காலம் தமிழகத்திலிருந்து தோன்றியது குறித்து சுட்டிக்காட்டி பேசிய ராகுல், தமிழ்நாட்டில் தொல்லியல் கண்டுபிடிப்புகளின் மூலம் இந்தியாவின் செழுமையான பாரம்பரியம் உலகிற்கு பறைசாற்றுவதாக ராகுல் காந்தி பெருமிதம் தெரிவித்தார். தமிழகத்தில் 5300 ஆண்டுகளுக்கு முன்பே பயன்படுத்தியது இரும்பு யுகத்தில் இந்தியா முன்னேற்றத்தை காட்டுவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார்.
என்றும் உங்களுடன் my India. முக்கிய செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. என்றும் உங்களுடன் my India. தேசத்தின் நம்பிக்கை மாத இதழ் அப்பா பதிப்பகம் இணைந்து வழங்கும் நேர்மையாளர் சகாயம் IAS அவர்களின் அனுபவ பதிவில் கடைசி தறியில் கண்டாங்கி சேலை இப்போது பரபரப்பாக விற்பனையாகிக் கொண்டிருக்கிறது. புத்தகத்திற்கு உடனே அழையுங்கள் 7010298236, 9315077173 மற்றும் 8925917667. கடைசி தறியில் கண்டாங்கி சேலை.